அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய பேர் முகமது அஷ்கர். இதுக்கு முன்னாடி என்னுடைய பேர் மகேஷ் மூர்த்தி. ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்த நான் தீவிர முருக பக்தன். குறிப்பாக நான் குடியிருந்தது தூத்துக்குடி. அங்கிருந்து திருச்செந்தூர் ரொம்ப பக்கம். பல தடவை நடந்தே போய் வேண்டுதலை நிறைவேற்றுறது, மொட்டை அடிச்சுக்கிறது. ஸோ தீவிரமான பக்தி உள்ளவனாக இருப்பேன். இன்னும் மார்கழி மாதம் பஜனைகளில் கலந்து கொள்றதுல முதல் ஆளாக இருப்பேன். அங்கே கிடைக்கிற சுண்டல் பாயாசத்துக்காக அல்ல, இறைவனோடு ஒரு தேடல், சில மன ஆறுதல்கள் கடவுள்கிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே. மனுஷன் எப்போதுமே முடிஞ்ச வரைக்கும் அவனுடைய மக்கள் கூட்டத்தை கொண்டு, காசை கொண்டு, அறிவை கொண்டு இதுல எல்லாத்துலேயும் தோல்வி அடைஞ்சா கடைசியில கடவுள்கிட்ட போவான், நீதான் சாமி என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு. அப்படி பெரிய ஒரு தீவிர பக்தம். பக்தின்னா கடவுள்கிட்ட பேசுவேன். அதாவது சாதாரணமாக சும்மா சாமி கும்பிடுறதுன்னு இல்லாம என்னுடைய கஷ்டங்களை மனசு திறந்து பேசக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஒரு கட்டத்துல நான் நாசமா போகணும்னு ஒருத்தன் சாமி கிட்ட போய் வேண்டான், அதாவது ஒரு மந்திரம் பண்றான். நான் நாசமா போகணும்னு ஒரு நான் வணங்குற கடவுள்கிட்டே போய் அவன் காசை கொடுத்து மந்திரம் பண்றான். அப்போ அந்த சாமி என்னை நாசமா ஆக்கிருச்சுன்னு சொன்னா அது எப்படி சாமியா இருக்க முடியும்? ஒரு நீதம், சாமி தெய்வம்னா தெய்வத்திட்ட தான் நீதி கிடைக்கும். அப்ப நீதம் இல்லாத ஒரு சாமியா இருக்குமே அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல அப்புறம் தான் போகாத கோயில் இருக்காது, எல்லா கோயில்களுக்கும் போவேன். அதிகமா முருகனும் விநாயகரும். ஒரு கட்டத்துல எங்க தெருவுல ஊழியம்காரங்க, கிறிஸ்தவ ஊழியக்காரங்க வருவாங்க. அவங்க இயேசு உன்னை நேசிக்கிறார், குறிப்பா வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நீங்கள் தேடக்கூடிய நிம்மதியை இயேசு தருகிறார். ஏற்கனவே நமக்கு அதுதான் தேவையா இருந்துச்சு. அப்போ இயேசு நிம்மதி தருகிறார் அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வியா இருந்துச்சு. அப்போ அவங்க பைபிள் கொடுத்தாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க அதிகமாக என்னை நெருங்கிறதுக்கு முன்னாடி அவங்களெல்லாம் துரத்தி துரத்தி அடிச்சிருக்கிறேன். இந்த பக்கம் இந்த தெரு வழியே வரக்கூடாது, இப்படியெல்லாம் இங்கே வந்து பிரசங்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்கள நான் துரத்தின எனக்கு ஒரு மனசுல ஒரு நிம்மதி இல்லாம அதுல அந்த நிம்மதியை தேடுறதுக்கான ஒரு உந்துதல் ஏற்பட்டுச்சு. அப்போ அவங்ககிட்ட போய் கேட்குறேன், அவங்க உடனே பைபிளை கொடுக்குறாங்க. ஒரு சர்ச்சுக்கு கூட்டிட்டு போய் பாஸ்டர்கிட்ட என்ன பேச விட்டாங்க. தூத்துக்குடி மட்டக்கடைன்னு சொல்லி ஒரு பகுதியில், தூத்துக்குடி பெந்தகோஸ்தே சபை, அதுதான். பாஸ்டர் பேர் எனக்கு ஜான் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு பேர் மறந்து. 98ல இது 1998ல. அப்போ அவருடைய அந்த பைபிள் வசனங்கள் எல்லாம் ரொம்ப மனசுக்கு ஆறுதலா இருந்துச்சு. கிறிஸ்தவனா என்ன நினைச்சுக்கிட்டேன். ஒரு கட்டத்துல முழுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பெந்தகோஸ்தையில அது முழுக்கு ஞானஸ்தானம்ங்கிறது கட்டாயமும் கூட. அப்போ ஞானஸ்தானம் பெற்று ஒரு சூழ்நிலை கோயம்புத்தூருக்கு வர்றேன். 99ல கோயம்புத்தூருக்கு வர்றேன். கோயம்புத்தூருக்கு வந்து சாய்பாபா காலனி ஜியோன் தேவ சபை, அந்த சர்ச்சில் பாஸ்டர் அருமைநாயகம் அவர் இப்போ தவறிட்டார். அவங்களுடைய சர்ச்சில் நான் பிலீவராக ஒரு விசுவாசியாக போகிறேன். அங்கே நடக்கக்கூடிய ஊழியங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஊழியத்தின் மேலே ஒரு ஆசை. ஏன்னா காலம் கடந்து கஷ்டப்பட்டு வந்ததுனால இந்த வாழ்க்கை கிடைச்சதுனால இயேசுவுக்கு என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன். இதுதான் அந்த ஊழியத்தினுடைய முதல் காரணமாக இருந்துச்சு. அப்போ ஊழியத்திலேயே சிறந்த ஊழியம் எது அப்படின்னு பார்த்தா வட இந்திய ஊழியம். அப்போல்லாம் வட இந்திய ஊழியம் பீகார்லேயும் சரி, மகாராஷ்டிராவிலையும் சரி, குஜராத்லேயும் சரி, நல்ல ஊழியம் செய்யக்கூடிய மக்களுக்கு மத்தியில தொடர்பு கிடைச்சது. பெரிய பெரிய ஊழியக்காரங்களோட எனக்கு நல்ல ஒரு பழக்கம். அக்னியின் ஊழியங்கள், சாது செல்லப்பாயா, அப்புறம் பாஸ்டர் சொர்ணராஜ், சென்னை வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய பாஸ்டர் சொர்ணராஜ், அவங்க கூடலாம் பெரிய பெரிய ஊழியக்காரங்க கூடலாம் எனக்கு பழகக்கூடிய வாய்ப்பு. அப்போ இன்னும் அதிகமாக வேதத்தையும் இயேசுவையும் அதிகமாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. வட இந்திய ஊழியம் 2000 2003 வரைக்குமே நான் 3 வருஷம் வட இந்திய ஊழியம் தான். அங்கே எங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க, நிறைய ஊழியம்லாம் பண்ணுவோம். அப்போது அதிகமான பைபிள்களை நான் படிப்பேன். எனக்கு இறைவனுடைய கருணையில மலையாளம், மராட்டி, ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ் இந்த 5 லாங்குவேஜோடைய பைபிள்ஸை படிப்பேன். இந்த 5 லாங்குவேஜோட பைபிள்ஸ்களுடைய வசனங்களுடைய கோர்வையை பார்க்கும்போது நிறைய வித்தியாசங்கள் இருக்கும்.
அப்போ பல சந்தேகங்களை கேட்பேன். அதிகமாக ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவி. ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில, கிறிஸ்தவ மக்களுக்கு மத்தியில மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரர் யாருன்னா பரிசுத்த ஆவியில் நிறைந்து ஜெபிப்பவர், பரிசுத்த ஆவியில் நிறைந்து அற்புதங்களை நிகழ்த்துபவர், அப்புறம் பல நோய்களை குணமாக்குபவர்களாக இருப்பாங்க. இப்போ இந்த ஊழியக்காரங்களோட பயணிக்கும் போது எனக்கு ஒரு எண்ணம், ஏன் நமக்கு அந்த பரிசுத்தாவி கிடைக்கக்கூடாது? பரிசுத்தாவி கிடைக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும்? தேவனுக்கு உண்மையாக இருக்கணும். பைபிள்ல சொன்னது அவ்வளவுதான், ஊழியக்காரங்க சொன்னதும் அவ்வளவுதான். அப்போ என்ன, உண்மையா இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அதிக ஜெபம், எனக்கு நிறைய டைம் கிடைக்கும், ஜெபம் பண்றதுக்கு டைம் கிடைக்கும், பைபிள் படிக்கிறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். ஸோ எல்லா லாங்குவேஜுடைய பைபிள்களையும் படிச்சு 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 பைபிள்களில் சில விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம பிரதானமாக என்னன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய பைபிள்களில் நிறைய வித்தியாசம் இருக்கும். பழைய ஏற்பாடு வேற, புதிய ஏற்பாடு வேற. புதிய ஏற்பாடுலேயே மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இது நான்கும் சுவிசேஷ புஸ்தகம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு பிறகு வரக்கூடிய எல்லா புஸ்தகங்களுமே கடிதங்களாக இருக்கும். அப்போ அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல பவுல் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் வர்றார். அவரு இயேசு கிறிஸ்துவனுடைய காலத்தில் வாழ்ந்தவர் எல்லாம் அவர் பார்த்தது கிடையாது. இயேசு கிறிஸ்து அவர் நேர்ல பார்க்கல. அவர் அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு வரக்கூடிய கேரக்டர். அப்போ விருத்த சேதனத்தை குறித்த நிறைய விஷயங்கள் செய்தியில பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஏன்னா ஆபிரகாம், இப்ராஹிம் நம்ம குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஆபிரகாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து அதற்கு பிறகு வந்த எல்லா ஆண் மக்களுக்கும் விருத்த சேதனம் செய்யப்பட்டிருக்கும், இயேசு கிறிஸ்து உட்பட. இயேசு கிறிஸ்துவரோடு சீடர்களாக இருந்தவங்களுக்கும் விருத்த சேதனம் செய்யப்பட்டிருக்கும். அப்போ அதுக்கு பிறகு கிறிஸ்தவத்தை வழிநடத்துறது பவுல் தான். அப்போ பவுல் ஒரு வார்த்தையை சொல்லுவார், அப்போஸ்தலராகிய பவுல் என்று சொல்லப்படும். அவங்க சொல்ற விஷயங்கள் எப்படி இருக்கும்னா, விருத்த சேதனமும் இல்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் இல்லை. இது ஒரு புது ட்ராக்கை கொண்டு வர்றார். இயேசு கிறிஸ்து சொல்லும் போது நான் ஆகமத்தை உண்மைப்படுத்த வந்தேனே அல்லாமல், எது ஆகமம்? மோசேக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆகமம். அப்போ விருத்த சேதன விஷயத்துல அங்க ஒரு வேறுபாடு இருக்குது, பரிசுத்த ஆவியில ஒரு வேறுபாடு இருக்குது. பரிசுத்த ஆவியா கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? அதிகம் அதிகமாக இரவுகள் எல்லாம் ஜெபம் பண்ணுவேன். இரவெல்லாம் ஜெபம் பண்ணாலும் கூட அந்த பரிசுத்த ஆவியினுடைய விஷயத்தை நான் உணராத போது, நான் ஒரு பெரிய ஒரு ஊழியக்காரர், ஆஸ்திரேலியாவில இருந்து வந்த வில்லியம்ஸ் சொல்லக்கூடிய ஒருத்தர், அவர் தான் தலையில கை வச்சா எல்லாம் கீழே விழுவாங்க, அந்த ஒரு ஊழியத்தை பண்ணக்கூடியவர். அப்போ அவருக்கு நான் டிரான்ஸ்லேட்டரா இருக்கும்போது அவர்கிட்ட நான் போய் கேட்கிறேன், எனக்கும் தலையில கை வைங்க, எனக்கும் பரிசுத்த ஆவி வேணும். அப்போ தலையில கை வைக்கிறாரு, எந்த வித்தியாசமும் அடையலை. அப்புறம் கொஞ்சம் பிடிச்சி தள்ளுனாரு, நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நின்ன உடனே நீ கீழ்ப்படியலை அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை குறித்து இன்னொருவன் எப்படி முடிவு பண்ண முடியும்? ஒரு பர்சனல் லைஃப்னு எனக்குன்னு இருக்கும். அது ஒரு இளமை காலம். என்னுடைய இளமை காலத்துல பர்சனல் லைஃப்ல நான் பரிசுத்தமா இருக்கேனா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியும், எனக்கு அடுத்து படைத்த இறைவனுக்கு தெரியும். இவர் என்ன சொல்றது அப்படிங்கும்போது அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ தவறு இருக்கா அனலைஸ் பண்ணி பார்க்குறேன். நான் எல்லா விஷயத்திலையுமே ரொம்ப கவனமா இருக்கிறேன். நான் பரிசுத்தமா இருக்கிறேன்னு சொல்லக்கூடாது, கவனமா இருக்கிறேன். தப்பு செஞ்சிடக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது. அப்போ பாவங்கள் அப்படிங்கிற பட்டியலில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் மது அருந்தக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, பன்றி இறைச்சியை சாப்பிடக்கூடாது. இதுதான் ஆகமத்துல குறிப்பிடப்படக்கூடிய விஷயம். அப்போ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நமக்கு போதித்த போதனைகள் எல்லாம் கொஞ்சம் திருப்பி ரிவர்ஸ் பண்ண ஆரம்பிச்சேன். எப்படி இவங்க இப்படி சொல்றாங்களே. இப்போ பைபிள் திருப்பியும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இங்க எல்லா இடத்துலையும் பார்த்தாலும் யோவான் கொஞ்சம் தெளிவா இருக்கும். யோவான் சுவிசேஷ புஸ்தகத்துல மிக தெளிவா இருக்கும், நான் அனுப்பப்பட்டவனே அல்லாமல் வேறில்லை. பைபிளுடைய வசனங்கள் தெளிவா இருக்கும். பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகம் போவானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லக்கூடியவன் அல்ல. இப்ப இந்த விஷயங்களுக்கெல்லாம் விளக்கங்கள் நமக்கு அப்போ கிடைக்கல. ஒரு கட்டத்துல திரும்ப திரும்ப ஆய்வு பண்றோம் இதனுடைய விஷயங்கள்ல. யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 16வது அதிகாரத்துல பார்த்தோம் சொன்னா, நான் போவேனே ஆகில் உங்களுக்கு நலமாக இருக்கும், இன்னொரு தேற்றரவாளனை நான் உங்களுக்கு அனுப்புவேன். அப்போ இதை குறித்து நம்ம கேள்வி கேட்கும்போது கிறிஸ்தவ ஊழியக்காரங்கள்லாம் சொல்றது அது ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்தாவி. அப்போஸ்தலர் நடவடிக்கை 11வது அதிகாரத்துல அவர்கள் மேல் வீட்டிலிருந்து ஜெபம் பண்ணினார்கள், வானத்திலிருந்து அக்கினி இறங்கியது, இப்படிலாம் இருக்கும். அப்ப இதுதான் பரிசுத்தாவி அப்படின்னு சொல்லி அந்நிய பாஷை என்று தாறுமாறாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ வாழ்க்கையில உண்மையில நம்ம பொய் பேசிதான் மக்களை வழி நடத்த வேண்டிய கட்டாயம். எனக்கு பரிசுத்தாவியோ அல்லது அந்நிய பாஷை குறித்த ஒரு விளக்கம் இல்லை, நான் ஒரு பொய் பேசுறேன். எப்படின்னா, இயேசு கிறிஸ்து என்னோடு பேசினார். இன்னைக்கு நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில, ஊழியக்காரங்களுக்கு மத்தியில, இயேசு கிறிஸ்து உங்களோடு உண்மையிலே பேசினாரா? உங்களோடு பேசினது யார்? இயேசு கிறிஸ்து அப்படி உங்களோடு பேசினால் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும்? ஊழியக்காரங்கள்ட்ட நிறைய விஷயங்கள், ஏன்னா நான் ஒரு கிறிஸ்தவ ஊழியனா இருந்துட்டு சில ஊழியக்காரங்களை குறித்து பேசலாம். ஆனால் நான் இப்போ முஸ்லீமான பிறகு ஒரு கிறிஸ்தவ ஊழியர்காரர்களை குறித்து பேசுவதற்கு எனக்கு உரிமை இல்லை. அதற்கு இஸ்லாமும் அனுமதிக்கிறது இல்லை, மார்க்கம் அதுல நமக்கு அனுமதி கொடுக்கல. அப்போ எனக்கு நல்லா தெரியும் கிறிஸ்தவ ஊழியத்தில் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது. அப்ப நான் என்னதான் திருத்திக்கணுமே தவிர கிறிஸ்தவர்கள் ஊழியக்காரங்களை போய் நான் திருத்திக்க விரும்பல. அப்ப என்ன திருத்திக்கிறதுக்கான முயற்சிகள் நான் திரும்ப திரும்ப பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்து தேவாலயத்துக்குள் பிரவேசிக்கும் பொழுது மத்தேயு சுவிசேஷ புத்தகத்துல இருக்கும், அவர் தேவாலயத்திற்குள் பிரவேசிக்கும் பொழுது முறைமையின்படியே சுத்திகரிப்பு தொட்டியில் தன்னை சுத்திகரித்துக் கொண்டார். ஃபர்ஸ்ட் விருத்த சேதனம், இரண்டாவது சுத்திகரிப்பு தொட்டி. இன்னைக்கு இருக்கக்கூடிய சர்ச்சுகள்ல சுத்திகரிப்பு தொட்டி இல்லையே ஏன் அப்படின்னு பார்க்கும்போதுதான் அது பள்ளிவாசல்ல இருக்கிறது நான் கேள்விப்படுறேன். அது வரைக்கும் எனக்கு ஒரு முஸ்லீம் நண்பர்கள் கிடையாது, யாரும் இஸ்லாத்து குறித்து எனக்கு சொன்னதும் கிடையாது. அப்போ நான் ஒரு பள்ளிவாசலுக்கு போறேன், கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பூ மார்க்கெட்டு திப்பு சுல்தான் பள்ளிவாசல்ல. அப்போ இப்ப இருக்கிற நிலையில அப்போ ஒரு காம்பவுண்ட் வால் இருக்கும், அதுக்கிட்ட ஹவுஸ் தொட்டி இருக்கும், ஒது செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்குள்ள போகும்போது ஒது செஞ்சுட்டு போவாங்க. நான் சுவர்ல இருந்து எட்டி பார்ப்பேன். அப்போ ஒரு பயம், நம்மளை யாராவது பிடிச்சி ஏதாவது அடிச்சிருவாங்களோ இல்லைன்னா, ஏன்னா அப்பெல்லாம் விளங்கி வச்சிருக்கிறது முஸ்லீம்கள்னா ஒரு கொடூரமான மக்கள், அரக்கர்கள் அப்படிதான் சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க வந்துட்டு ஒரு கொலை செய்யறதுக்கு பயப்படாதவங்க, அப்படிதான் முஸ்லிம்களை குத்தி உலகளாவிய அளவில் அப்படித்தானே இப்பவும் சொல்றாங்க. நாகரிகமா சொல்லணும்னா தீவிரவாதிகள்னு சொல்லிடுறாங்க, அவ்வளவுதான். ஆனா உண்மையில் முஸ்லிம்கள் எவ்வளவு அன்பானவர்கள் என்பதை பிறகுதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ முறைமையின்படியே விருத்த சேதனம் பண்றவங்க முறைமையின்படியே சுத்திகரிப்பு தொட்டி வச்சு அவங்க உதவி செய்யறாங்க பள்ளிவாசலுக்குள்ள போகும்போது. நம்ம ஆபிரகாம் சொல்றோம், அவங்க இப்ராஹிம்ங்கிறாங்க. நம்ம மோசேன்னு சொல்றோம், அவங்க மூசாங்கிறாங்க. நம்ம நோவான்னு சொல்றோம், இவங்க நூஹுன்றாங்க. நம்ம தாவீதுன்னு சொல்றோம், இவங்க தாவூதுன்றாங்க. நம்ம யோனான்னு சொல்றோம், இவங்க யூனுஸ்ங்கிறாங்க. இப்படி ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறதேங்கிற ஒரு சந்தேகத்துல நான் ஒரு இடத்துல போய் எனக்கு ஒரு குர்ஆன் தமிழ்ல கிடைக்குமான்னு கேட்கிறேன். அவர் ஒரு ஆசிரியர், அவர் இப்போ இல்லை, அல்லாஹ் அவருக்கு அருள் செய்யட்டும். குர்ஆன் முஸ்லிம்களுக்கு மட்டும்தான், அவங்களுக்கெல்லாம் குர்ஆன் கொடுக்கக்கூடாது, நீங்களாம் குர்ஆன் படிக்கக்கூடாது அப்படி. அவருக்கு தெரிஞ்ச இஸ்லாம் அவ்வளவுதான். அப்போ ரொம்ப தடுமாற்றம். இன்றைக்கு இருக்கக்கூடிய நெட்வொர்க்கெல்லாம் அப்போ கிடையாது. 2004-5 எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேஜர், ஒரு ஃபோன் வச்சிருந்தாலே பெரிய ஒரு விஷயம். அப்போல்லாம் அந்த 1100 ஒரு ஃபோன், 5200ன்னு நினைக்கிற ஒரு ஃபோன் அப்படிதான் இருக்கும். அதில் எந்த விதமான நெட்டு தகவல் தொழில்நுட்பமும் கிடையாது அப்போல்லாம். அப்போ அதிகமாக நான் இதை தேடிக்கிட்டே இருக்கேன். இது ஒரு சந்தேகம். ஒரு கட்டத்தில் எனக்கு இதில் ஒரு சின்ன ஒரு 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 கருத்து வேறுபாடு வரும்போது இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட்னு என்னால் சர்ச்சில் போய் ஜெபம் பண்ண முடியல, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் unless Jesus Christ you cannot enter the kingdom of God. இதுதான் இஸ்லாம் நமக்கு கிறிஸ்தவத்துல சொல்லிக் கொடுக்குது. இயேசு கிறிஸ்துவின் மூலமே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு பயம். நம்மளுடைய நோக்கமே பரலோக ராஜ்யம் தான். நம்ம அதுக்காகத்தான் இவ்வளவு உபவாசிக்கிறோம், இவ்வளவு ஜெபம் பண்றோம், இவ்வளவு உலகத்தினுடைய விஷயங்களை தியாகம் பண்றோம். உலகத்தினுடைய விஷயங்களை தியாகம் பண்றோம்னா உலக ஆடம்பரத்தை நம்ம இருக்கிறோம். அஸ் அ மிஷினரி சினிமா பாட்டுல கவனம் இருக்க மாட்டோம், சுகபோக வாழ்க்கையை நாங்கள் விரும்ப மாட்டோம். ஊழியக்காரங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. ஆனால் இன்றைக்கு அதை யாரும் பின்பற்றுறது இல்லை. நான் கற்றுக்கிட்ட ஒரு ஊழியம் எப்படின்னா, உடம்பால நாம ரொம்ப கவனமாக இருக்கணும், உள்ளத்தாலேயும் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஆத்மா அப்பதான் வெற்றியின் பாதைக்கு போகும். இதுதான் ஊழியத்தினுடைய கருப்பொருள். ஆனா இன்றைக்கு சுகபோகமான வாழ்க்கை ஊழியக்காரங்கள்ட்ட மத்தியில நான் அப்ப பாக்குறேன், 2007-8 ஊழியக்காரங்களுடைய சுகபோக வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, ஏசி ரூம், ஏசி காரு, வந்து இறங்குனா பேகை தூக்குறதுக்கு ஒருத்தங்க. அப்போ காணிக்கை வாங்கி கணக்கில்லாம நம்ம செலவு பண்ணும்போது இது எப்படி தெய்வீகமாகும், ஆன்மீகமாகும், இது எப்படி ஊழியமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள். நான் சுகபோகமாக வாழணும்னா நான் ஊழியத்தை விட்டு வெளியில போயிடணும், நான் உடலால உழைக்கணும், என் சொந்த உழைப்புல நான் சந்தோஷமாக இருக்கணும். அப்போ இன்னொருத்தருடைய காணிக்கையில நம்ம சுகபோக வாழ்க்கை வாழக்கூடாதுங்கிற ஒரு முடிவுக்கு நான் வர்றேன். அப்போ சில வாய்ஸ் கிறிஸ்டியன் அப்படிங்கிற ஒரு மேகசின்ல நான் எழுதுறதுக்கு முயற்சி செய்கிறேன். சர்ச்சில் உள்ள ஒரு அண்ணா மூலமாக நான் என்னுடைய கருத்துக்களை கொடுக்குறேன். Those who follow Jesus Christ, they will call the Christian. We are following Jesus Christ or not. எந்த வழியில நாம யார் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவார்களோ அவர்கள் கிறிஸ்தவர்கள். இப்போ நாம கிறிஸ்தவர்கள்னு சொல்றோம், எப்படி இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுறோம்? விருத்த சேதனம் செய்யறதில்லை, சுத்திகரிப்பு முறை இல்லை. அப்போ அவர் இரவிலே ஜெபம் பண்ணினார் என்கிற விஷயங்கள்ல நீங்க பைபிள்ல தெளிவா பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்குரிய நாள் என்று மட்டும்தான் இருக்கணுமே தவிர இப்படித்தான் ஆராதிக்கணும். வந்தவுடனே முதல்ல ஒரு 3 பாட்டு, அப்புறம் ஸ்தோத்திர பலி, ஸ்துதி பலி, அப்புறம் செய்தி, அப்புறம் கலைந்து போகிறது. இந்த வரைமுறையை வகுத்து தந்தவர் யார்? பைபிள்ல பார்க்கவே முடியாது. நீங்க பவுல் கூட சொல்லலை. இந்த மாதிரியான விஷய கேள்விகள் நிறைய வர வர ஒரு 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 பாரபட்சத்தையும் நம்ம கிறிஸ்தவத்தில் பார்க்கலாம். படித்தவங்களாம் இங்கிலீஷ் சர்வீஸு, ஏழைகளெல்லாம் தமிழ் சர்வீஸு. அப்போ படித்தவங்களுக்கும் ஏழைகளுக்கும் சேர் போட்டிருப்பாங்க. அங்க அந்த படித்தவங்க கொஞ்சம் பணக்காரங்கெல்லாம் சேர்ல உட்காருவாங்க, ஏழைகள்லாம் முன்னாடி தரையில உட்காருவாங்க. இந்த பாகுபாடு இயேசு கிறிஸ்து சொல்லி தரல. இயேசு கிறிஸ்துவனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம கொஞ்சம் கவனமா படிக்கும்போது தான் ஒரு கட்டத்துல இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பைபிள்ல இருக்குது. பைபிள்ல என்ன இருக்குதோ அதைத்தான் இவங்க பின்பற்றுறாங்க. பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, விபச்சாரம், மது அருந்தக்கூடாது, இது எல்லாமே ஆரம்பத்திலிருந்தே பைபிள்ல இருக்குது. ஆனால் புதிய ஏற்பாடுல பார்த்தோம்னா நீங்க ஸ்தோத்திரம் பண்ணிட்டு என்னன்னாலும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்க வைக்கிறாங்க, முன் வைக்கிறாங்க. அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நாம ஏதோ ஒரு தவறான பாதையில் இருக்கிறோம், நம்மளுடைய எல்லா உழைப்பும் வீணாக போகுது. நாம நம்முடைய நோக்கம் எல்லாம் பரலோக ராஜ்யத்தில் வெற்றி அடைய வேண்டும். அப்ப என்ன அப்படின்னு பார்க்கும்போது இஸ்லாமியர்களுடைய நடைமுறை, வாழ்க்கை நடைமுறைகளை கொஞ்சம் ஆய்வு பண்றேன். அப்புறம் தான் புரிஞ்சது இஸ்லாம் எந்த அளவுக்கு இனிமையான மார்க்கம், இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு அன்பானவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்ம அதுக்கு என்ன செய்யணும்? ஏன்னா கிறிஸ்தவத்தை விட முடியாது, பயம். நாம இதை விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவ விட்டுட்டு நம்ம முஸ்லீம் ஆயிட்டோம்னு சொன்னா நாளைக்கு நியாய தீர்ப்பு நாள்ல நம்ம எவ்வளவு பெரிய குற்றவாளிகளாக, கை சேதம் அடைஞ்சவர்களாக ஆயிருவோங்கிற ஒரு பயம் மிக கடுமையா இருந்தது. அப்போ எனக்கு ஒரு ஒரு BSNL officer retired Shahul Hameed Hajiyar, அவர் தான் இந்த விஷயங்களெல்லாம் எனக்கு சொல்றாரு. நியாய தீர்ப்பு நாள் எப்படி இருக்கும், அல்லாஹ் என்றால் யார்? முதல்ல அல்லாஹ்னா ஒரு ஏதோ ஒரு சாமி அப்படிதான் நான் நினைச்சிருந்தேன். கர்த்தருக்கு அடுத்த பெயரா, கர்த்தருங்கிற வார்த்தை தமிழ்ல, கிரியேட்டருங்கிறது இங்கிலீஷ்ல, அரபுல அது அல்லாஹ், படைப்பாளன். அவன் ஒருத்தன் தான். மற்ற எல்லோரும் அவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள், பைபிள்ல தீர்க்கதரிசிகள் அப்படின்னு இருக்கும். அப்போ இயேசு கிறிஸ்துவும் ஒரு தீர்க்கதரிசி தான். ஏன்னா அதை அவர் சொல்றாரு, நான் கிறிஸ்தவனா இருந்துகிட்டு அதை விளங்க முடியறது இல்லை. நான் கிறிஸ்தவனா இருந்துகிட்டு இயேசு கிறிஸ்து ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு என்னால முன்மொழிய முடியல. எப்போ அதை முன்மொழிய முடியுது அப்படின்னு சொன்னா, ஒரு நடுநிலையான ஒரு விஷயத்தை ஆய்வு செய்யும் போதுதான் இயேசு கிறிஸ்து யார், அவர் இரண்டாம் வருகை குறித்து அவர் என்ன சொல்றார், அவர் தன்னுடைய ஊழியத்தில் பிரதானமாக அவர் வைத்த முன்மொழிந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் கர்த்தரையே வணங்க வேண்டும். அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. அதற்கு பிறகு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன விஷயங்கள்ல இன்றைக்கு பலர் பல விஷயமாக கொடுக்கலாம். கர்த்தரிடத்துல நேரடியாக யாரும் பேச முடியாது. கர்த்தர் நேரடியாக ஒவ்வொரு மனிதனையும் வந்து வழி நடத்த மாட்டார். அதற்கென்று ஒரு நம்மில் ஒருவரை தேர்வு செய்து அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர் சொல்லக்கூடிய வார்த்தை சத்தியம், அதன்படி வாழ்ந்தால் நித்திய ஜீவனுக்கு நாம போக முடியும். இந்த விளக்கத்தை நான் வழங்குறதுக்கு 2011 வரைக்கும் ஆச்சு. 2006ல ஆரம்பிச்ச இந்த ஆய்வு 5 வருஷ போராட்டத்துக்கு பிறகு 2011 தான் எனக்கு ஒரு முடிவு வந்தது. அப்போ நான் இந்த தீனுல் இஸ்லாம் ஓர் இறை கொள்கையை நான் ஏற்றுக்கிறேன். அந்த ஒரு இரவு, அது ஒரு மிக கடினமான ஒரு இரவு, வியாழக்கிழமை இரவு. அப்போ அந்த சாகுல் ஹமீது ஆஜியார் அவர் சொல்றாங்க, நீ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னா அதுதான் இஸ்லாம். இஸ்லாமா மாறுறதுக்கு எப்படி கிறிஸ்தவமா, இந்துவிலிருந்து கிறிஸ்தவம் மாறுறதுக்கு ஒரு முழுக்கு ஞானஸ்தானம், நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம் என்ற ஒரு வாக்குறுதி, முழுக்கு ஞானஸ்தானம், இதுதான். அது மாதிரி முஸ்லீம் ஆகுவதற்கு ஒரே ஒரு விஷயம்தான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இன்றிலிருந்து என்னுடைய வாழ்க்கையினுடைய தேவைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் எல்லா சங்கடங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் அல்லாஹ் ஒருவன் தான். அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த உலகத்துல அதை நான் எப்படி வாழ்ந்து காட்ட முடியும், அதை எப்படி நான் என்னுடைய வாக்குறுதியை நான் பிரதிபலிக்க முடியும்? முகமது ரசூல், முகமது நபி அவர்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ, எப்படி வாழ்ந்து வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டார்களோ அதன்படி வாழுதல், இதுதான் இஸ்லாமுங்க. இதை தவிர வேற ஒன்றுமே இல்லை. இதுல இஸ்லாத்தை பின்பற்றி வாழ முடியுமா, அது ரொம்ப கடினமான மார்க்கமாச்சேன்னு சொன்ன உங்களுக்கு மத்தியில நான் ஒன்று சொல்லக்கூடியது இல்லை, இஸ்லாத்தை விட இலகுவான ஒரு மார்க்கத்தை நீங்க பார்க்க முடியாது. நான் திருச்செந்தூருக்கு நடந்திருக்கேன், அலகு குத்தி இருக்கிறேன், நெருப்புல நடந்திருக்கேன், இதெல்லாம் தான் கஷ்டம்.
ஊழியம்ங்கிற பேர்ல இன்றைக்கு திருமணம் பண்ணாம நானும் அப்படிதான் இருந்தேன். ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துக்கு என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி திருமணம் பண்ண மாட்டேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தார். ஒரு கட்டத்தில் என்னுடைய இயல்பு, என்னுடைய மனித உடலில் ஏற்படக்கூடிய இயல்பான விஷயங்களில் நிச்சயமாக கர்த்தருக்கு பாவம் செய்துவிடக் கூடாது என்கிற பயத்தில் தான் நான் திருமணம் முடித்தேன். நிச்சயமா முடியாது. எல்லா சாப்பாடையும் சாப்பிட்றோம், அந்த சாப்பாட்டுல இருந்து வரக்கூடிய புரோட்டீன்கள், சத்துக்கள் அந்த உடம்புல சில ஹார்மோன்களின் மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை நீ கட்டுப்படுத்தணும்னா உபவாசம் மட்டும்தான் இருக்க முடியும். ஒண்ணு உபவாசமே வாழ்க்கையில் இருந்து கொண்டு நான் இப்படி இருப்பேன் என்று சொன்னால் அது வேறு. எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு நான் கர்த்தருக்கு உண்மையாக இருப்பேன் என்று சொன்னால் போய் ஒன்று பாவம் செய்ய வேண்டி வரும், அல்லது விபச்சாரத்தில் விழுந்து விட நேரிடும். இன்றைக்கு நிறைய கேள்விப்படுறோம், ஊழியக்காரர்களுடைய தவறுகள் எல்லாம் நம்ம கேள்விப்படும் போது அதற்கு காரணம் இதுதான், முடியாது. இறைவனுடைய படைப்பு நமக்கு அப்படிதான் இருக்கும். குடும்ப வாழ்க்கையை தான் இறைவன், துறவரத்தை இறைவன் ஒரு காலம் விரும்புவதில்லை. இஸ்லாம் ஒரு காலம் துறவரத்தை விரும்புவதில்லை, அனுமதிப்பதில்லை, அதை தடுக்கப்பட்டது. யார் இந்த உலகத்தில் இறைவனுக்கு நெருக்கமாக முடியும்? யார் ஒருவர் முகமது நபி அவர்களுடைய வாழ்க்கை முறையை வென்று காட்ட முடியும், அதாவது அதை போல வாழ முடியும்னா அவர் நிச்சயமாக திருமணம் முடித்திருக்க வேண்டும், குடும்ப வாழ்க்கையில் இருக்கணும். அப்போ வியாழக்கிழமை ராத்திரி எனக்கு விடிய விடிய தூக்கம் இல்லை. வெள்ளிக்கிழமை அதிகாலையில நான் போறேன் சாகுல் ஹமீது ஹாஜியார் அவங்ககிட்ட என்னுடைய நிலைமையை சொல்றேன். அவர் எனக்கு கலிமா சொல்லி கொடுத்து முதல் முறையாக எப்படி தொழ வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார். அதற்கு பிறகு நான் குர்ஆனை படிக்க ஆரம்பிக்கிறேன். பசித்தவனுக்கு பிரியாணி கிடைச்ச மாதிரி என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ எல்லாத்துக்கும் அதுல விடை இருக்குது. படிக்க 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 எனக்கு ரொம்ப ஒரு என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் அதுல இருக்குது. அல்ஹம்துலில்லா, சும்மா அல்ஹம்துலில்லா. நான் யாரையும் எதையுமே சொல்ல முடியாது. அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொண்டான், அல்லாஹ் தேர்வு செய்தான். அதுதான் நான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாரிடத்திலும் சொல்றது. காரணம், இதே மாதிரி எல்லா மக்களுக்கும் இந்த செய்தி போகணும். அறியாமை, அதாவது நான் சொன்ன ஒரே ஒரு தான், unless Jesus Christ you cannot enter the kingdom of God. அந்த ஒரு காரணத்துல பயத்துல தான் நிறைய பேர் இன்னும் கிறிஸ்தவத்துல இருக்காங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே அல்லாமல் வேற நம்ம பரலோக ராஜ்யம் போக முடியாதே அப்படிங்கிற பயத்துல தான் இருக்காங்க. உண்மையில் அவர்களுக்கு நாம் இது செய்தியை சொல்ல வேண்டும். இரண்டாவது முறை இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையின் போது அவர் முஸ்லீமாகத்தான் வருவார். அவர் சிலுவையை சுமக்க சொல்லலை, அவர் நம்மை துறவரம் மேற்கொள்ள சொல்லலை, அவர் தன்னை வணங்கும்படியும் சொல்லலை, தன்னை இறைவன் என்றும் சொல்லலை. இந்த விஷயத்தை பைபிள்ல நாம எந்த ஒரு பிரச்சனைக்கு உள்ளே உட்கார்ந்து எடுத்துட்டு பிரச்சனையினுடைய தன்மையை நம்மால உணர முடியாது. பிரச்சனையை விட்டு வெளியே வரணும். வெளியே வந்து தூரத்துல அந்த பிரச்சனையை வச்சு பார்க்கும்போதுதான் சில விஷயங்கள் நமக்கு தெரியும். நாம இவ்வளவு நாள் நமக்கு தெரியாமலே இந்த பிரச்சனையில இருந்தோம் அப்படின்னு. ஸோ கிறிஸ்தவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம்தான், சற்று ஆய்வு செய்யுங்கள். நீங்கள் பைபிளிலேயே நீங்கள் உங்களை ஆய்வு செய்யுங்கள். நிச்சயமாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தாவே என்னை சரியான பாதையில் நடத்து. நான் செஞ்சது அதுதான்.
என்னை சரி, எது சரி என்பதை எனக்கு தெளிவுபடுத்து. நான் செய்யக்கூடிய எல்லா வணக்க வழிபாடுகளும் வீணாக போவதை நான் விரும்புவதில்லை. வலது பக்கத்தில் உள்ளவங்களா இருக்கணும். இடது பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்து கர்த்தர் சொல்வார், அக்கிரமக்காரர்களே அப்படின்னு சொல்வார். வலது பக்கத்தில் உள்ளவங்க யார்? யாருக்கு வலது பக்கத்தில் இடம்? குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக தெளிவாக சொல்கிறான், வெற்றியாளர்களுக்கு வலது கரத்தில் அவர்களுடைய ஏடு கொடுக்கப்படும், அவர்கள் வலது பக்கத்தில் இருப்பார்கள். மற்றவர்களா இரண்டே பிரிவு தான் அங்கு நியாய தீர்ப்பு நாளிலே, மூன்றாவது பிரிவு கிடையாது. ஒன்று, இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறை தூதர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த ஒரு கூட்டம், அவர்களை முஸ்லிம்கள் என்று அழைக்கப்படும். அடுத்து அதை புறம் தள்ளினவர்கள், அவ்வளவுதான். அங்கே கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், பௌத்தர்கள், அப்புறம் நாத்திகவாதிகள் என்று பார்க்கவே முடியாது. இரண்டே ரெண்டு பிரிவு தான். ஒன்று கட்டுப்பட்டவர்கள், என்று கட்டுப்பட மறுத்தவர்கள். நீங்கள் கட்டுப்பட்ட கூட்டத்தாரோடு வாழ மறுமையில் இருக்க விரும்புகிறீர்களா? இஸ்லாத்தை நீங்கள் படியுங்கள், இஸ்லாத்தை நீங்கள் பின்பற்றுங்கள், முஸ்லிம்களாக வாழுங்கள். முஸ்லிம்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீங்கள் ஒரு வாழ்க்கையின் வழிகாட்டி. யாரோ ஒருத்தர் குர்ஆன் எடுத்துட்டு கொண்டு போய் தாவா செய்து ஒருவர் இஸ்லாத்துக்கு கொண்டு வருவார் என்று நீங்கள் நினைப்பது முதல் தவறு. நீங்கள் முஸ்லிம்களாக வாழ வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சிந்தனையை ஏற்படுத்த வேண்டும். இப்படி ஒரு வித்தியாசமான வாழ்க்கையை வாழுவதற்கு இவர்களுக்கு என்ன வந்தது? அப்போ தானாக முன் வந்து கேட்பாங்க, என்ன காரணம்? அப்போ சொல்லணும், நீங்க எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, எங்களுடைய அல்லாஹ் இப்படித்தான் இருக்கணும்னு கட்டளை இட்டிருக்கிறான். சகோதரர்களை, நீங்கள் முஸ்லிம்களாக வாழ்ந்தாலே அது மிகப்பெரிய தாவா. முஸ்லிம்களுக்கு தடுக்கப்பட்ட விஷயங்களை விட்டு நீங்கள் விலகி வாழ்ந்தாலே நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தாவா. உங்களுடைய வாழ்க்கையின் மூலமாகவே நீங்கள் ஒரு மக்களை நேர்வழியின் பக்கம் கொண்டு வந்துட முடியும். ஒரு வார்த்தை, ஒரு கூட்டம், ஒரு கிதாப் எல்லோரையும் நேர்வழிப்படுத்தி விடாது. அல்லாஹ் யாருக்கு நேர்வழியை நாடுகிறானோ அவர்களுக்கு தவிர. அப்போ நம்மால் இயன்ற வரையிலும் மக்களுக்கு தாவா செய்ய வேண்டும். தாவா என்பது வாயிலால அல்ல, வாழ்க்கையில செய்யணும், வாழ்ந்து காட்டணும். நாம் எதை தடுத்திருக்கிறானோ அல்லாஹ் அதை விட்டு விலகி வாழக்கூடியவர்களாக. நம்மிடத்துல கெட்ட வார்த்தைகள் வரக்கூடாது, நம்மிடத்துல மோசடியான குணம் இருக்கக்கூடாது, நம்முடைய கெட்ட பார்வைகள் இருக்கக்கூடாது. ஒருவன் நம்மிடத்தில் ஏமாந்து நின்றாலும் அவனுடைய ஏமாற்றுக்கு நாம் காரணதாரியாக ஆகக்கூடாது. அவனுக்கு சொல்லணும், இந்த பாருங்க நீங்க ஏமாந்துட்டீங்க, இதுதான் என்னுடைய ஹக்கு, இது உங்களுடைய ஹக்கு என்று அவர்களுடைய ஹக்கை நீங்கள் கொடுக்க பழகிக் கொள்ளுங்கள். முஸ்லிம்களாகிய நாம் மக்களுக்கு மத்தியிலே ஒரு முன் உதாரணமாக வாழுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அல்லாஹ் நாளை மறுமையில் என்னையும் உங்களையும் வலதுசாரிகள், வலது ஏடை, வலது கரத்திலே ஏடை வாங்கக்கூடிய நன்மக்கள் கூட்டத்தாரோடு ஆக்கி அருள் புரிவானாக. என்னுடைய குடும்பத்தார் இன்னும் இந்துவாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் அல்லாஹ் நேர்வழியை கொடுக்க வேண்டும். அவர்களுக்காக நான் அதிகமாக அல்லாஹ் இடத்திலே துவா செய்கிறேன். நான் இயன்றவரை அவர்களுக்கு முன்பாக நான் முஸ்லீமாக வாழுகிறேன். ஆரம்பத்தில் எதிர்த்து அவர்கள் இன்றைக்கு என்னை அழைத்து அவர்கள் வீட்டில் விருந்து கொடுக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் சொல்லுவாங்க, அவங்களும் சொல்லுவாங்க, நாங்கள் கறி வேற கடையில வாங்கிட்டோம் தம்பி, இந்த உனக்கு ரசமும் உனக்கு சாம்பாரும் பருப்பு குழம்பும் வச்சிருக்கிறேன். இல்லை எனக்காகவே தேடி போய் ஒரு பாய் கடையில கறி வாங்கக்கூடிய என் குடும்பத்தார் எவ்வளவு அல்லாஹ் மாற்றத்தை கொடுத்திருக்கிறான். அதற்கு காரணம் என்னால் இயன்ற வரையிலும் அவர்களுடைய முன்பாக இஸ்லாமிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எது சரி எது தவறு என்று அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாம் தான். அல்லாஹ் உனக்கு நாடி இருக்கிறான், எங்களுக்கு நாடலை. சமுதாயத்தை பார்க்கணும், சொந்த பந்தங்களை பார்க்கணும், சமுதாயத்துல நம்மளை என்ன நினைப்பாங்க, ஒரு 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 தரக்குறவாக நினைத்து விடுவார்கள் எந்த ஒரு சிந்தனையை தவிர இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு வேற எந்த தடையும் இல்லை, இருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஆக எந்த வரையிலும் நாம் முஸ்லிம்களாக வாழுவோம், மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வோம். நாம் செய்யாத ஒன்றை சொல்ல முடியாது, அப்ப நாம் வாழ்ந்து அவங்களுக்கு எடுத்துச் சொல்வோம். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம்முடைய அத்தனை பாவங்களை மன்னித்து அல்லாஹினுடைய தீர்ப்பு நாளிலே நாம் எல்லோரும் நல்லடியார்களோடு ஒன்று சேர்க்கப்படக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ்.